அமெரிக்கால டிரம்ப் ஆட்சிக்கு வந்ததற்கு பிறகு வெளிநாடுகள்ல இருந்து வந்து படிக்கக்கூடிய மாணவர்களுடைய விசாக்கள்ல நிறைய மாற்றங்களை கொண்டு வந்திருந்தாரு. அது மட்டும் இல்லாம நிறைய விசாக்கள் நிராகரிக்கப்படுறது, விசாக்கள் நீக்கம் பண்றது இப்படின்னு நிறைய பிரச்சனைகளை அங்க இருக்கக்கூடிய மாணவர்கள் சந்திச்சுக்கிட்டு இருந்தாங்க. இன்னும் என்னென்ன புதிய மாற்றங்கள் கொண்டு வர போறாங்களோ அப்படிங்கிற ஒரு அச்சத்துல தான் அங்க இருக்கக்கூடிய மாணவர்கள் இப்ப வரைக்கும் இருக்காங்க. அந்த சூழ்நிலையில தான் அமெரிக்க அரசாங்கம் ஒரு முக்கியமான ஒரு திட்டத்தை இப்ப அறிமுகப்படுத்தி இருக்கிறதாகவும் அதை முன்மொழிஞ்சிருக்கிறதாகவும் அந்த நாட்டோட பாதுகாப்புத்துறை சொல்லியிருக்காங்க. அது என்ன அப்படின்னா, இந்த மாணவர்களுக்கான F1 visa அப்படிங்கிற விசால நிறைய மாற்றங்களை கொண்டு வந்திருக்காங்க. பொதுவாகவே அங்க இருக்கக்கூடிய அந்த F1 விசால போகக்கூடிய மாணவர்கள் தங்களுடைய படிப்பு காலம் முடிகிற வரைக்கும் அவங்க மாணவர்களாக தான் கருதப்படுவாங்க. ஆனா இனிமே அந்த மாதிரியான ஒரு நடைமுறை இருக்காது அப்படிங்கிறத அந்த அறிவிப்புல சொல்லியிருக்காங்க. என்ன அப்படின்னா, வெறும் 4 ஆண்டுகள் மட்டும்தான் அவங்க மாணவர்களா இருக்க முடியும். ஒருவேளை அவங்களுடைய படிப்பு காலம் 5 ஆண்டுகளும் அதுக்கு மேல இருந்தால் கூட 4 ஆண்டுகள் மட்டும்தான் அவங்க மாணவர்களா கணக்குல எடுத்துக்கொள்ளப்படுவாங்க. அதற்கு பிறகு அவங்க படிப்பை தொடரணும் அப்படின்னா அதற்கு தனியா நாங்க இதற்கான படிப்பை தொடர போறோம் அப்படின்னு மீண்டும் ஒரு அனுமதி கடிதம் கொடுத்து விண்ணப்பம் விண்ணப்பிச்சு அதற்கு பிறகுதான் அவங்க வந்து மாணவர்களா தொடர முடியும். இதற்கு முன்னாடி இளங்கலை பட்டப்படிப்பு படித்த மாணவர்கள் வேலை தேடி ஒரு மாதத்துல அவங்களுக்கு வேலை கிடைக்கல அப்படின்னா மீண்டும் முதுகலை படிப்புக்கு அப்படியே சேர்ந்து அவங்க மாணவர்களா தொடர முடியும் அப்படிங்கிற ஒரு திட்டம் இருந்துச்சு. ஆனா இனிமே அப்படி செய்ய முடியாது. மாணவர்கள் படித்து முடித்து வேலை கிடைக்கல அப்படின்னா மீண்டும் அவர்கள் திரும்ப புதிய விசா அப்ளை பண்ணி அதற்கு பிறகு மீண்டும் மாணவர்களாக தான் போய் சேர முடியும். அது மட்டும் இல்லாம படிப்பு முடிந்ததற்கு பிறகு மாணவர்கள் அங்க இருக்கிறதுக்கான அந்த 60 நாள் அவகாசம் அப்படிங்கிறது இப்ப 30 நாளா குறைக்கப்பட்டிருக்கு. உங்களுடைய மாணவர் விசா முடிஞ்சிருச்சு அப்படின்னா நீங்க 30 நாள்ல இனிமே உங்களுடைய நீங்க எந்த குடியுரிமை உள்ள நாட்டுக்காரரா இருக்கீங்களோ அந்த நாட்டுக்கு கண்டிப்பா திருப்பி போயே ஆகணும். அதே மாதிரி உங்களுடைய சேர்க்கைக்கு பிறகு மாணவர்கள் உடனடியாக அவங்க கல்லூரிகளையோ பல்கலைக்கழகங்களையோ இனிமே மாற்ற முடியாது. ஒரு வருட கால படிப்புக்கு பிறகுதான் அதை மாற்ற முடியும். அது மட்டும் இல்லாம இனிமே ஒரே நேரத்துல 2 பட்டப்படிப்புகள் படிக்கிறது அப்படிங்கிறது சாத்தியம் இல்லாதது. ஒரு பட்டப்படிப்பு படித்து முடித்து அமெரிக்கா விட்டு வெளியில வந்து திரும்ப விசாவுக்கு நீங்க அப்ளை பண்ணதுக்கு பிறகுதான் அதுல விசா கிடைச்சாதான் நீங்க திரும்ப போய் இரண்டாவது பட்டப்படிப்பு படிக்க முடியும். இதுல இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த PhD மாதிரியான 5ல இருந்து 6 வருஷம் வரைக்கும் இருக்கக்கூடிய படிப்புகளுக்கு 4 வருஷம் முடிஞ்ச உடனே நீங்க திரும்ப விசா அப்ளை பண்ணி விசா கிடைச்சா மட்டும்தான் உங்களால மீத இருக்கக்கூடிய அந்த படிப்பை தொடர முடியும். இதுல இருக்கக்கூடிய இன்னொரு ஒரு சிக்கலான விஷயம் என்ன அப்படின்னா, விசாவுக்கான கட்டணம், பயோமெட்ரிக், அது மட்டும் இல்லாம டாக்குமெண்ட் சரி பார்க்கறது இப்படின்னு எல்லா விஷயங்களையும் நீங்க திரும்ப முதல்ல இருந்து செய்ய வேண்டியது இருக்கும். இந்த அறிவிப்பு அப்படிங்கிறது கிட்டத்தட்ட கடந்த 2020வது ஆண்டுல டிரம்ப் ஜனாதிபதியா இருக்கும்போது இந்த அறிவிப்பை கொண்டு வந்திருந்தாரு. அதற்கு பிறகு பைடன் ஆட்சி வந்ததற்கு பிறகு இந்த அறிவிப்பை திரும்பவும் பெற்றாங்க. இப்படி பல சிக்கல்களும் பல பிரச்சனைகளும் இருக்கக்கூடிய இந்த திட்ட முன்மொழிவு அப்படிங்கிறது அமல்படுத்தப்பட்டுச்சு அப்படின்னா அங்க இருக்கக்கூடிய இந்திய மாணவர்களுக்கு இது மிகப்பெரிய சிக்கலை தான் ஏற்படுத்தும். பாதியிலேயே நிறைய மாணவர்கள் படிப்பை விட்டுட்டு வர மாதிரியான சூழ்நிலை ஏற்படலாம். விசாக்கள் நிராகரிக்கப்படுறதுக்கு அதிக அளவுல வாய்ப்பு இருக்கு. விசாக்கள் நீக்கம் செய்யப்படுறதுக்கு அதிக அளவுல வாய்ப்பு இருக்கு. இப்படி பல பிரச்சனைகளை அங்க இருக்கக்கூடிய மாணவர்கள் சந்திக்க போறாங்க. இது குறித்து அங்க படித்துக் கொண்டு இருக்கக்கூடிய மாணவர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஏற்கனவே வெளிநாட்டுல இருந்து வந்து படிக்கக்கூடிய மாணவர்களுடைய விசாவை இங்க இருக்கக்கூடிய அரசாங்கம் நீக்கம் பண்ணதுலேயே நாங்க ரொம்பவே அச்சத்துல இருக்கோம். அதுல இந்த மாதிரியான முன்மொழிவுகள் எல்லாமே அமல்படுத்தப்பட்டுச்சு அப்படின்னா எங்களுடைய எதிர்காலம் என்ன ஆகும் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி எங்களுக்குள்ள இருக்கு. நிறைய செலவு பண்ணி நாங்க இங்க படிக்க வந்திருக்கோம். எங்களுடைய நேரம் எல்லாமே வீணா போயிரும். எங்களுடைய எதிர்காலமே மிக மோசமான ஒரு சூழ்நிலையில இருக்கு அப்படின்னு மாணவர்கள் தங்களுடைய கவலையும் வெளிப்படுத்தியிருக்காங்க.